மண்ணு பொண்ணு பெண்ணு இந்த ஆசையில் விழுந்தவங்க விருதாவாக போயிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஓவரால் சொல்லப்போனால் மனிதனுக்கு ஆசை மிகப்பெரிய லெவலில் அதிகங்க. அந்த ஆசைனால தான் மிகப்பெரிய அழிவை சந்திப்பான் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, இந்த நிலையில் இதே ஆசையை காமிச்சு வந்துட்டு மிகப்பெரிய ஆர்சிபிக்கு மோசம் பண்ணியிருக்காங்க. இது ஆர்சிபியே எடுத்த மூ தான். அவங்க நினைச்சது வேற என்னமோ, ஆனால் எல்லாமே அவங்களுக்கு நெகட்டிவாக மாறி இருக்கு என்று சொல்லாங்க. ஓகே, இந்த நிலையில் அவங்க என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, CSK அப்ரோச் பண்ணல, I P L twenty five mega auction வந்துட்டு வேற லெவலில் போய்கிட்டு இருக்கு என்று சொல்லாங்க. அதாவது ஆறு பிளேயரை ரிட்டர்ன் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அன்கேப்டு பிளேயர், இன்டர்நேஷனல் விளையாடாத பிளேயரை ரெண்டு பேர் எடுத்துக்கலாம். அண்டு நாலு இந்தியன் பிளேயரை ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டு இந்தியன் பிளேயர் ரெண்டு ஃபாரின் பிளேயரை ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். இதாங்க விதிமுறை. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பத்து டீமும் வந்துட்டு இதுக்கு ஓகேடா இப்படியே பண்ணிக்கங்க மச்சி அப்படின்னு சொல்லிட்டாங்க என்று சொல்லாங்க. ஓகே, இந்த நிலையில் அதாவது ஆர்சிபி டீம் மேனேஜ்மெண்ட் கொஞ்சம் அவசரப்பட்டு என்ன அப்ரோச் பண்ணியிருக்காங்கன்னா, ஏன்னா அந்த டீம் பதினேழு வருஷமா தர்த்திரை தாண்டவம் ஆடுது, தலைவிரிச்சு ஆடுது என்று சொல்லலாம். எல்லா பயல்களும் பீடு பீடை மேலே பீடை தாங்க. ஜெயிக்க வேண்டிய மேட்ச்லாம் விட்டுட்டு உட்காந்துருப்பாங்க. மிகப்பெரிய CSK டீமை பீட் பண்ணிட்டு இந்த வருடம் ipl சோதா டீம் கிட்ட எலிமினேட்டர் ரவுண்டில் தோத்துட்டு வெளியே வந்தாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, இந்த நிலையில வந்துட்டு இந்த தர்த்தரத்துக்கு ஒரு முடிவு கட்டணும், அதாவது ஒரு பரிகாரம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆர்சிபி டீம் மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஒரு தரமான கேப்டன் தேவைங்க. எந்த ஒரு போராக இருந்தாலும் போட்டியாக இருந்தாலும் சரி, சரியான தலைவன் அமைந்தால் மட்டுமே அந்த டீம் ஜெயிக்க முடியும். உதாரணத்துக்கு M S Dhoni and Rohit Sharma. ஓகேவா, இந்த நிலையில ஒரு கேப்டனை நம்ம கரெக்டாக பிக் பண்ணிட்டோம்னா அவர் வந்துட்டு பிளேயர்களை கரெக்டாக ஸ்குவாட் பண்ணிடுவார். இந்த ஃபோக்கஸை புரிஞ்சு ஜடேஜா கிட்ட பேச்சுவார்த்தை பண்ணியிருக்காங்க. ஏறத்தாழ இருபத்தி ஒரு கோடிக்கு பேச்சுவார்த்தை பண்ணியிருக்காங்க. ஜடேஜாவும் செவி சாய்த்திருக்காரு. இதற்கு மிகப்பெரிய காரணம் என்னன்னா, சிஎஸ்கேவும் கண்ணை மூடிக்கிட்டு ஓகே பண்ணியிருக்காங்க, நீங்க போறா இருந்தா போய்க்கோங்க ஜட்டுன்னு. சமீபத்தில் டி டுவெண்ட்டி ஃபார்மெட்ல இருந்து ரிட்டையர்மெண்ட் ஆனார் இல்லையா, அதுக்கப்புறம் ஜடேஜா மேல இருந்த நம்பிக்கையை CSK விட்டுட்டாங்க என்று சொல்லலாம். ஏன்னா டி டுவெண்ட்டி ஃபார்மெட்ல கன்டினியூ பண்ணாதாங்க ப்ராக்டிஸ் அதற்கு ஏற்றவாறு பிளேயர்கள் வந்துட்டு பண்ண முடியும். பட் இனிமே வந்துட்டு இவர் டி டுவெண்ட்டி ஃபார்மெட்ல ஃபோக்கஸ் பண்ண போறதில்ல, ஓடிஐ டெஸ்ட் ஃபார்மெட் பிளேயராக மாறிட்டார். அதாவது ரோஹித் சர்மா சமீபத்தில் இலங்கை சீரீஸில் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, கௌதம் கம்பீர் இவருக்கு ஓடிஐ ஃபார்மெட்டே வாய்ப்பு கிடைக்காது, ஜட்டுக்கு டெஸ்ட் ஃபார்மெட் மட்டும்தான் இனிமேல் ப்ளே பண்ண போறாருன்னு. அப்போ வந்துட்டு அவருக்கு சரியான பயிற்சியே இருக்காது, ஒயிட் பால் பயிற்சியே இருக்காது. இதெல்லாம் ஓவரால் புரிஞ்சு அதாவது சிஎஸ்கேவும் கரெக்டாக கேட்குறாங்க, வாக்கா போச்சுடான்னு நீங்கள் எடுத்துக்கோங்க, ஆனால் எங்களுக்கு வந்துட்டு விராட் கோலி வேணும்னு கேட்டிருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தை நடந்தது பார்த்தீங்களா, இது விராட் கோலி காதுக்குமே வந்துட்டு போயிருக்குங்க. அவருமே என்னடா இவ்வளோ ஆண்டு நம்ம ப்ளே பண்ணியிருக்கோம், அதாவது தோத்தாலும் ஜெயிச்சாலும் நம்ம தான் அந்த டீமுக்கு மாடா ஆடா உழைச்சி கொடுத்துருக்கோம், ஆனால் நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கலையே, எப்படி ரோஹித் சர்மாவை கேட்காம ஹர்திக் பாண்டியாவை கேப்டனா போட்டு தாலி எடுத்தாங்களோ அந்த மாதிரி வந்துட்டு விராட் கோலியை கேட்காம இந்த டிசிஷன் எடுக்கும்போது அவருக்கு பிடிக்கலைங்க. இந்த நிலையில் வந்துட்டு அவர் CSK டீம்ல இணையா அதிகபட்சம் வாய்ப்பு இருக்கு. அதாவது மிட் டிரான்ஸ்பர் மெத்தட்னு சொல்லுவாங்க இல்லையா, ஜடேஜா ஆர்சிபி டீமுக்கு போகிறார் சிவப்பு சட்டைக்கு. நம்ம விராட் கோலி அவருக்கு பதிலாக ஆர்சிபி டீம்லேருந்து சென்னை டீமுக்கு மஞ்சள் சட்டையில் ப்ளே பண்ண போகிறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. இந்த பேச்சுவார்த்தைக்கு இரு டீமும் உட்பட்டிருக்கிறதா ஒரு நற்செய்தி வந்திருக்கு என்றே சொல்லலாம். இது ஹிந்தி ஊடகங்களில் வந்த தகவல் தான், ஓகேவா? அதாவது அவங்க வந்துட்டு ஒரு சரியான ராஜாவை பார்க்குறாங்க. சென்னை டீமுக்கு ஆல்ரெடி ராஜா இருக்காங்க, ஒரு சரியான பிளேயர் தேவை, ஓகேவா? சென்னை டீமை பொறுத்தவரை ஒரு மிடில் இதெல்லாம் ஓவரால் கால்குலேட் பண்ணி தான் விராட் கோலி இங்கே வராரு அண்ட் ஜடேஜா வந்துட்டு அங்கே போகிறாருங்க. அதற்கு மிகப்பெரிய காரணம் என்னென்னா டி டுவெண்ட்டி ஃபார்மெட்டில் அவர் ரிட்டையர்மெண்ட் ஆனதுனால இனி அவன் ஒருத்து வர மாட்டான்னு ஜடேஜா வெளியே விட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. என்னை பொறுத்தவரை சரியாக சிந்திச்சு செயல்பட்டிருக்காங்க என்று தான் சொல்லுவேன். CSK விராட் கோலி வந்துட்டு ஒரு செம்ம பிக்குங்க. ஜடேஜா வந்துட்டு அங்கே போகிறது பெட்டர்னு நினைக்கிறேன். பெட்டரா CSK ஃபேன்ஸ் அனைவருமே கமெண்டை தட்டி விடுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறேங்க.